It's about சினிமாவில் இன்னும் நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் இன்றைக்கி காலையிலே பார்த்துருப்பீங்க. அது என்ன அப்படின்னா வந்து Vishal வந்து பார்த்திங்கன்னா புதிய கட்சி தொடங்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வைரலாக போயிட்டு இருந்தது. 10 மணிக்கு அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பயங்கர வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ ஆல்ரெடி நம்ம விஜய் சார் வந்து கட்சி தொடங்கி அது வந்து போயிட்டுருக்க ஒரு பக்கம், இப்போ இவரும் வந்து கட்சி தொடங்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார்ட்டையுமே இருந்தப்போ திடீர்னு வந்து Vishal கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து படித்து காட்டிடுறேன். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா வந்து, அன்புடையீர், ஸோ சமூகத்தில் எனக்கு இத்தனை ஆண்டுகளாக ஒரு நடிகனாக, சமூக சேவனாக, உங்களில் ஒருவனாக அந்தஸ்தும் அங்கீகாரமும் அளித்த தமிழக மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். என்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்ப காலத்தில் இருந்தே என்னுடைய ரசிகர் மன்றத்தை ஒரு சராசரி மன்றமாய் கருதாமல் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணினேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற நோக்கத்தில் நற்பணி இயக்கமாக செயல்படுத்தினோம். அடுத்த கட்டமாக மக்களின் முன்னேற்றத்திற்காக மக்கள் நல இயக்கத்தை உருவாக்கி மாவட்டம், தொகுதி, கிளை வாரியாக மக்கள் பணி செய்வது, என் தாயார் பெயரில் இயங்கும் தேவி அறக்கட்டளை மூலம் அனைவருக்கும் கல்வி கற்க மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் அவர்களின் பெயரில் வருடந்தோறும் பல எண்ணற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளை படிக்க உதவி வருகிறோம் மற்றும் பாதிக்கப்பட்ட விவசாய தோழர்களுக்கு உதவிகளை செய்து வருகிறோம். அது மட்டுமின்றி படிப்பிற்காக நான் செல்லும் பல இடங்களில் மக்களை சந்தித்து அவர்களை அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து அவர்களின் கோரிக்கைகளையும் என் மக்கள் நல இயக்கம் மூலம் செய்து வருகிறேன். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணிகள் செய்ததில்லை. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவனின் வாக்குப்படி என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டு இருப்பேன். அது என்னோட கடமை என்று மன ரீதியாக கருதுகிறேன். தற்போது மக்கள் நலத்திட்டத்தின் மூலம் நான் செய்து வரும் மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவு எடுக்க வைத்தால் அப்போது மக்களுக்காக மக்களின் ஒருவனாய் குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போதைக்கு கட்சியெல்லாம் வந்து தொடங்கலை, மக்களுக்கு ஆனால் நான் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பட் ஒரு கட்டத்தில் அதுவாக அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக மக்களுக்காக வருவேன் அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு அவர் வரல, பட் கண்டிப்பாக அதுக்கான ஒரு காலகட்டம் வந்தால் வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Vishal வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து அவர் வெளியிட்ட அறிக்கை. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.